அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த யூடியூப் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தருணத்தில் நம்முடைய தாய்மொழியான தமிழின் பெருமையையும் நம் கலாச்சாரத்தின் அழகையும் பற்றி சில வார்த்தைகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது எங்கள் அடையாளம், எங்கள் உயிர், எங்கள் கலாச்சாரம். உலகின் தொன்மையான தொடர்ச்சியாக பேசப்படும் மொழிகளில் முதன்மையானது தமிழே. ஏனென்றால் தமிழ் மொழிக்கு இருக்கும் பூர்வீக மகத்துவம், இலக்கிய வளம், வரலாற்று அடையாளம், அறிவியல் ஆழம் இவை அனைத்தும் வேறு எந்த மொழிக்கும் இல்லை. தமிழ் மொழியின் வயது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள். இது ஒரு மகத்தான மொழியாக திகழ்ந்தது. உலகின் பழமையான மொழிகளுள் ஒன்றாக தமிழுக்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு உள்ளது. சங்க காலத்திலிருந்தே இதன் செழிப்பு காணப்படுகிறது. தமிழ் மொழியில் எழுதப்பட்ட தொன்மையான நூல்கள், கல்வெட்டுக்கள், பழமை வாய்ந்த இலக்கியங்கள் இன்று வரலாற்றை நிலைநிறுத்தும் சாட்சிகளாக உள்ளன. தமிழ் எந்த ஒரு மொழியுடனும் கலந்து கலக்காமல் அதன் தனித்துவத்தை இன்று வரை பேணி காத்து வந்துள்ளது. தமிழ் இலக்கியத்தின் செழிப்பு உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிக பெரும் பெருமை. அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, சங்ககால இலக்கியங்கள் மட்டுமல்ல, திருமுறைகள், பெரிய புராணம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற பல நூல்கள் தமிழரின் அறிவு வளத்தையும் வாழ்வியல் கோட்பாடுகளையும் பிரதிபலிக்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலில் கல்வெட்டுகளாக பதியப்பட்ட தமிழ் மன்னர்கள் தங்கள் ஆட்சி பதிவுகளை கூட தமிழில் வைத்திருந்தனர். இது தமிழ் அரசியலிலும் சட்டத்திலும் எவ்வளவு செல்வாக்கு கொண்டிருந்தது என்பதை காட்டுகிறது. தமிழர்கள் மருத்துவம், வானியல், கணிதம் ஆகிய துறைகளை நூற்றாண்டுகளுக்கு முன்னே கண்டுபிடித்துள்ளனர். ஆரோக்கியம் என்ற சொல் மருத்துவ அறிவின் ஆழத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றது. தமிழ் இலக்கிய நூல்களில் உள்ள பண்டைய மருத்துவ குறிப்புகள், தாவர மருத்துவம், உணவியல் இவை அனைத்தும் நவீன விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்துகின்றன. கணிதத்தில் பூஜ்ஜியம், ஜீரோ என்ற கருத்து தமிழகத்திலேயே உருவானதாக வரலாற்று ஆதாரங்கள் கூறுகின்றன. தமிழர்கள் நாகரிக வளர்ச்சியில், அறிவியல் வளர்ச்சியில் மிக முன்னோடியானவர்கள். தமிழ் கலாச்சாரம் உலகம் முழுவதும் பரவியிருப்பது மிக பெரும் பெருமை. தமிழர் பண்பாடு, தமிழர் உணவு, தமிழர் நடனம், தமிழ் இசை அனைத்தும் தனித்துவம் வாய்ந்தவை. பாரம்பரிய பொக்கிசமாக கருதப்படும் பரதநாட்டியம், திருவிளையாடல், புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் கலாச்சார நிகழ்வுகள் இவை அனைத்தும் உலக அளவில் பெருமை சேர்த்துள்ளன. இன்று தமிழர் திருநாட்டில் நடைபெறும் திருவிழாக்கள், பொங்கல், தீபாவளி, தமிழ் புத்தாண்டு போன்றவை தமிழ் மண்ணின் பாரம்பரியத்தை காட்டுகின்றன. தமிழர்கள் உலகின் பல பகுதிகளிலும் சென்று குடியேறி தங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தை பரப்பியுள்ளனர். Malaysia, Singapore, Canada, Ilangai, America, ஐரோப்பிய நாடுகள். தமிழர்கள் வாழாத நாடுகளே இல்லை. இன்று யுனெஸ்கோ தமிழ் மொழியை பாரம்பரிய மொழியாக அங்கீகரித்துள்ளது. எம் செம்மொழி வளர்வதற்கு எம்மாலான பங்களிப்புகளை நாம் நிச்சயம் செய்ய வேண்டும். தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், எங்கள் குழந்தைகளுக்கும் தமிழை கற்றுக் கொடுப்போம். இனி உங்கள் கைபேசியில் ஹாய், ஹலோ என்று சொல்லாமல் வணக்கம் என்று கூறுங்கள். சமூக ஊடகங்களில் தமிழை வளர்த்திடுங்கள். தமிழை வளர்த்தெடுப்பதற்கு நம்மால் முடியும். அதற்காக நாம் தமிழில் படிக்க, தமிழில் எழுத, தமிழில் பேச உறுதியெடுக்க வேண்டும். தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க. நன்றி, வணக்கம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.